ஈரோட்டு மக்கள் சிந்தனை பேரவையை நிறுவி ஏதோ ஒரு சங்கத்தை நடத்தினோம் என்ற அளவில் இல்லாமல் ஒரு தவமாக, ஒரு பெரிய தவமாக இருபத்தைந்து ஆண்டுகளாக தன்னுடைய ஆவி பொருள் அனைத்தையும் அர்ப்பணித்து இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு அறம் சார்ந்த சமுதாயம் எப்படி அமைய வேண்டும் என்பதற்காக தன்னையே உருக்கி தன் வாழ்வையே அர்ப்பணித்த அன்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய ஸ்டாலின் குணசேகரன் அவர்களே, ஒரு பக்தர் இறைவனை பார்த்து பாடினார். அவருக்கு என்ன செய்யறேன்னு தெரியல. என் சொல்லி வாழ்த்துவனே, உன்னை என்ன சொல்லி நான் வாழ்த்துறது என்று புலம்புகிறார், கஷ்டப்படுகிறார். உடல் மனம் அவருக்கு தடுமாறுகிறது. என் சொல்லி வாழ்த்துவனே, அதுதான் என்னுடைய நிலை. ஸ்டாலின் குணசேகரன் அவர்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் சொல்லி வாழ்த்துவனே, எந்த வார்த்தையும் எந்த சொற்களும் அவருடைய அந்த தியாகத்திற்கு. ஏன்னா அவர் இந்த சங்கத்தை, இந்த சிந்தனை பேரவையை நடத்துவது ஒரு சங்கத்தை நடத்துவதல்ல, ஒரு தவமாக இயற்றி இந்த சமுதாயத்தை மாற்றியே ஆக வேண்டும் என்று தவமேற்றுகிறார். நான் உங்கள் சந்த இந்த பேரவையின் நேரடியான உறுப்பினராக இல்லாவிட்டாலும் மறைமுகமாக உங்களுடைய பேரவையின் உறுப்பினராகவே இருந்து கொண்டு இருக்கிறேன் என்பதையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்று எனக்கு ஒரு பயம். அவர்கள் பட்டியலிட்டார்கள் உலக பேர் அறிஞர்கள், அந்த சிந்தனை செல்வங்கள், இன்று வந்திருக்கின்ற சிந்தனை மேதை நம்முடைய அன்பிற்குரிய இறை அன்பு அவர்கள், இவர்களுக்கெல்லாம் நடுவில் நான் வந்து நிற்கின்ற பொழுதுதான் பயம் ஏற்படுகிறது. எனவே அன்பிற்குரிய இறை அன்பு அவர்களே, சிவகுமார் அவர்களே, யோகிய பெருமக்களே, எல்லாரும் சகோதரர்களே சகோதரிகளேன்னு சொல்லுவாங்க, அன்பர்களே, ஆன்மீக யோகியர்களே என்று உங்களை அழைக்கிறேன். ஏனென்று சொன்னால், யோகி என்பவன் ஏதோ கண்ணை மூடி தவமேர்ந்து தியானம் செய்து சில சக்திகளை பெறுகிறவர்களை யோகிகள் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். யோகி என்பவன் ஏதோ அவன் தவம் இருப்பான், கண்மூடி தியானம் செய்வான், சில சக்தி. ஆனால் சுப்பிரமணிய பாரதி அவர்கள்தான் புதிதாக ஒரு விளக்கத்தை, ஒரு அறிவிப்பை செய்தார்கள். யோகி என்பவன் யார்? ஊருக்கு உழைப்பவன் யோகி என்று பிரகடனம் செய்தவர் சுப்பிரமணிய பாரதி. எனவே ஊருக்கு உழைக்கின்ற உங்களை எல்லாம் யோகியர்களே என்று அழைப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகிறேன். வாழ்க்கை ஒரு வட்டமாக அமைகிறது. ஒரு இடத்தில் ஆரம்பித்து மறுபடியும் அதே இடத்தில் அமைகிறது. இதுபோன்று என்னுடைய வாழ்க்கையின் இறுதி நாட்களில், இன்னும் சில மாதங்களில் தொண்ணூத்தொம்போதாவது ஆண்டு ஆரம்பித்துவிடும். அந்த வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் ஒரு பேரறிஞருடைய துவக்க விழாவில் அந்த இது இந்த சிந்தனைக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் குணசேகரன் அவருடைய அருளுடன் ஆசியுடன் இந்த விழாவில் தலைமை ஏற்கின்றேன் என்றால் அது வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் எனக்கு கிடைத்த பெருமையாகும். ஒன்றை யோசித்து பார்க்கிறேன். வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்திலும் இது மாதிரியான ஒரு பெருமை எனக்கு கிடைத்தது. அப்பொழுது உலக புகழ்பெற்ற மேதை அறிஞர் டாக்டர் லட்சுமணசாமி முதலியார் அவர்கள் காஞ்சிபுரத்திற்கு பேரறிஞர் அண்ணாவினுடைய சிலையை திறக்க வந்த பொழுது அந்த கூட்டத்திற்கும் தலைமை ஏற்கின்ற பொறுப்பு கிடைத்தது. எனவே வாழ்க்கையின் ஆரம்பத்திலும் வாழ்க்கையின் முடிவிலும் இத்தகைய பெருமைமிக்க விழாக்களில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பை இறைவன் தந்ததற்காக நான் நன்றி சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். விழாவில் ரொம்ப சுருக்கமாக தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் எல்லோரும் எதற்காக வந்திருக்கிறீர்கள்? இறையன்பு என்ற அந்த பேரறிஞர், எழுத்தாளர், சிந்தனையாளர் அவருடைய உரையை கேட்க வந்திருக்கிறீர்கள். நடுவிலே நான் நின்று அதற்கு இடைஞ்சலாக இருக்கிறேன் என்ற வருத்தமும் கோபமும் எரிச்சலும் உங்களுக்கு இருப்பது உண்மைதான். ஆனால் அது சுவைமிக்க பாயாசமாக இருந்தாலும், இனிமைக்க பாயாசமாக அவருடைய உரை இருந்தாலும், அதை சுவைப்பதற்கு ஒரு ஊறுகாய் என்ற ஒன்று தேவைப்படுகிறது. அப்போ தான் நீங்கள் அந்த சுவை இன்னும் அதிகமாக அனுபவிக்க முடியும். எனவே அந்த ஊறுகாயாக நான் நிற்கிறேன். ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் நாம் இந்த சிந்தனை பேரவையில் அந்த கேள்வியை எழுப்பி அதற்கு ஒரு பதிலை தேட வேண்டும் என்பதுதான் என்னுடைய உங்களுடன் பகிர்ந்து கொள்கிற சிந்தனை. இந்த விழா எதற்காக நடைபெறுகிறது? இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவை சிந்தனை பேரவை எதற்காக நடத்துகிறது? இதன் லட்சியம் என்ன? நோக்கம் என்ன? இந்த இருபத்தைந்தாவது ஆண்டு விழா முடிந்து செல்லுகின்ற பொழுது இந்த விழா என்ன பிரகடனம் செய்ய போகிறது? தமிழ் மக்களுக்கு என்ன பிரகடனம் செய்ய போகிறது? இதை விட்டு செல்லுகின்றவர்கள் என்ன செய்தியுடன் செல்ல போகிறார்கள்? இதுதான் நம் முன் உள்ள கேள்வி. இன்று இந்த இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள். இறையன்பு போன்ற பேரறிஞர்கள் பேசினார்கள். இது ஒருபுறம் இருந்தாலும் இதனுடைய நோக்கம் என்ன?
இந்த சிந்தனை பேரவையினுடைய இந்த அற்புதமான செயல்களை பாராட்டுவது, புகழ்வது அது நம்முடைய நோக்கமா? அப்படி என்றால் புகழ், இந்த புகழ்னு வருகிற பொழுது என்னுடைய தாத்தா நாவலர் டாக்டர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள், அவர்கள் மதுரையிலே வழக்கறிஞராக இருந்தார்கள். தமிழின் மீது அவர்கள் இருந்த ஆர்வத்தால் அவர்களே தமிழில் எம்ஏ பட்டம் பெற்று பல ஆராய்ச்சிகள் செய்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் அந்த தமிழ்துறையின் தலைவராக இருந்தார். அவர்களும் சுப்பிரமணிய பாரதியார் அவர்களும் ஒரே ஊர் எட்டயபுரத்தைச் சேர்ந்தவர்கள், அடுத்தடுத்த வீட்டில் இருந்தவர்கள், பள்ளி தோழர்கள். இருவருக்கும் பாரதி என்ற பட்டம் ஒன்றாக வழங்கப்பட்டது என்று அறியப்படுது. அவர்கள் சுப்பிரமணிய பாரதியாரின் புகழை பற்றி பேச வருகிறார்கள். ரொம்ப ஒரே ஒரு சென்டென்ஸ் தான், அதை கூர்மையாக கவனிக்க வேண்டும். தாத்தா எழுதினார்கள், புலவர் திலகர் சுப்பிரமணிய பாரதியாரின் புகழ். இந்த இடத்துல ஒரு கமா போட்டுக்கணும். அந்த புகழ் இப்போ நம்ம இறையன்புக்கோ நம்முடைய இலக்கிய சிந்தனை பேரவைக்கோ அல்லது ஸ்டாலின் குண இவருடைய புகழ் தாத்தா எழுதியது. சுப்பிரமணிய பாரதியாரின் புகழ் எம்மனோர் போற்ற, ரொம்ப ஜாக்கிரதையாக கவனிக்கணும், இதில் பல சிக்கல்கள். எம்மனோர் போற்ற பெருகும் சிறுமையுடைத்தன்று. பாருங்க, பெருகிறது ஒன்று, சிறுமை ஒன்று. எம்மனோர் போற்ற பெருகும் சிறுமையுடைத்தன்று. இன்று ஸ்டாலின் குணசேகரன் அவர்களையோ சிந்தனை பேரவையோ நான் போற்றி புகழ்கின்ற பொழுது அந்த புகழ் அவர்களுக்கு பெரியது என்று சொன்னால் அந்த புகழ் சிறுமையுடையது. ஏனென்றால் ஏற்கனவே இமயமலை உயரம் அவருடைய சேவையின் மூலம் பெற்ற புகழ் லட்சுமிகாந்தன் பாரதி பேசியதனால் அவர்கள் புகழ் கூடியது என்று சொன்னால் அது சிறுமையுடைய. ஏனென்றால் அவர்கள் புகழ் ஏற்கனவே வானளாவி இருக்கிறது. அவர்களை சார்ந்து நான் புகழ் பெறுவதுதான் அது நியாயமே ஒழிய என்னுடைய பேச்சால் அவர்கள் புகழ் பெருகிற்று என்று சொல்ல முடியாது என்று அன்று தாத்தா சொன்னது போன்று இன்று இந்த பேரவையின் நோக்கம் அந்த சேவைகளை பாராட்டி புகழ்வதாக இருக்க முடியாது. அப்படி என்றால் இதன் நோக்கம் என்ன? இதன் பிரகடனம் என்னவாக இருக்கப் போகிறது? அதையும் என்னுடைய அனுபவத்திலிருந்து தான் நான் ஒரு சிறு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு திருநெல்வேலியிலே உள்ள எம்டிடி ஹிந்து கல்லூரியிலே மாணவர்களிடையே பேசினேன். என்ன பேசினேன்? நம்முடைய ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் தியாகிகளுடைய வரலாறை எழுதுகிற பொழுது அதை செய்தியாக, வெறும் ஆராய்ச்சியாக, பல தகவல்களாக எழுதவில்லை. அவர்களே தியாகியாக மாறி, உணர்ச்சி பிளம்பாக மாறி, அந்த தியாகியாக மாறித்தான் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த நூலை கூட நான் தான் வெளியிடுவதற்காக இங்கு வந்திருக்கிறேன். அந்த வரலாறுகள் சிலவற்றை சொல்லி முடித்துவிட்டு முதல்வர் அறையில் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த கூட்டத்தினர் சிந்தனை பேரவையினர், நான் காந்தியவாதி, நான் பொய் சொல்ல மாட்டேன், நீங்கள் நம்புங்கள். நான் முதல்வர் அறையில் பேசிவிட்டு உட்கார்ந்திருக்கிறேன். பத்து ஐந்து மாணவர்கள் வேகமாக அந்த அறைக்குள் நுழைந்தார்கள். நுழைந்து என் கையை பிடித்தார்கள். பொதுவாக ஒருவர் பேசி முடித்தவுடன் நீங்கள் நன்றாக பேசினீர்கள் என்று பாராட்டுவது ஒரு மரபு. நான் இவர்களெல்லாம் என்னை பாராட்டத்தான் வந்திருக்கிறார்கள் என்று ஒரு செருக்கு, நம்ம நல்லா பேசினோம் என்று நம்மை பாராட்டுவது. நீங்கள் நம்ப மாட்டீர்கள், அந்த மாணவர்கள் என் கையை பிடித்து கொண்டு, உங்கள் பேச்சை கேட்கோம், உங்கள் உரையை கேட்டோம், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நான் அதிர்ந்து விட்டேன். எத்தனை கூட்டங்களில் பேசியிருக்கிறேன், நீங்கள் நன்றாக பேசியிருக்கிறீர்கள் என்று பாராட்டி இருக்கிறார்கள். ஆனால் இந்த மாணவர்கள் என் கையை பிடித்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நான் அதிர்ந்து விட்டேன். அந்த மாணவர்கள் முகத்தை பார்த்தேன். அதிலே ஒரு ஆதங்கம், அதிலே ஒரு தேடல், அதிலே ஒரு ஏமாற்றம். அவர்கள் கேட்கிறார்கள், உங்கள் பேச்சை கேட்டேன், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இது நான் திரும்பி வருகின்ற பொழுது இந்த மாணவருடைய இந்த குரல், நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற குரல் ஒலித்து கொண்டே இருந்தது. அவர்களுக்கு என்ன பதில் சொன்னேன் என்பது வேறு விஷயம். ஆனால் நாளடைவில் மறதி இந்த சங்கதியை எனக்கு மறந்துவிட்டது. ஓராண்டுக்கு முன் மதுரையிலே உள்ள மீனாட்சி கல்லூரியிலே பேசினேன். அப்பொழுது அங்கு ஆசிரியராக இருந்தவர், பேராசிரியராக இருந்தவர் தான் இப்பொழுது நம்முடைய உடுமலைப்பேட்டை முதல்வராக இருக்கிறார்கள். அவர்களிடம் கூட கேட்டு நான் சொல்வது உண்மையா என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரே அச்சல் நிகழ்ச்சி. நான் பேசி முடிந்தவுடன் மாணவிகள் அறைக்குள் வந்து என் கையை பிடித்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆச்சரியம். திருநெல்வேலியிலும் இதே கேள்வி, மதுரையிலும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இது என்னை திடுக்கிட வைத்தது. இதுதான் இந்த இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவில் மக்கள் சிந்தனை பேரவையினுடைய நோக்கம். நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் என்ன செய்ய வேண்டும், what next? இருபத்தைந்து ஆண்டுகளாக, ஒரு மாதம் ரெண்டு மாதம் அல்ல, ஓராண்டு ரெண்டு ஆண்டு அல்ல, இருபத்தைந்து ஆண்டுகளாக ஒரு அறம் சார்ந்த சமுதாயம் அமைய வேண்டும் என்பதற்காக பெரும் தியாகமும் உழைப்பும் தவமும் இயற்றிய இந்த சிந்தனை பேரவை என்ன பிறகு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று மாணவர்கள் கேட்டார்கள். இந்த தேடல், நாங்கள் என்ன செய்ய, நீங்கள் போகிற பொழுது இந்த சிந்தனை பேரவையின் இருபத்தைந்தாவது ஆண்டு விழா முடிந்து போகின்ற ஒவ்வொருவரும் வீட்டில் நான் என்ன செய்ய வேண்டும், what next, what next, தமிழகம் முழுதும் இந்த போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கிறது என்று எண்ணுங்கள். What next, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன செய்ய வேண்டும், இந்த தேடல், அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று அந்த மாணவர்கள் கண்களிலே இருந்த ஆதங்கம், அந்த எதிர்பார்ப்பு, அந்த தேடல் தமிழகம் எங்கும் எல்லா மக்களிடையும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற தேடல் எரிமலையாக, அக்னி பிழம்பாக, அனைத்தையும் அடித்து செல்கின்ற வெள்ளமாக அந்த தேடல் தமிழக மக்கள் எல்லார் உள்ளத்திலும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் என்ன செய்ய வேண்டும். இருபத்தைந்து ஆண்டுகளாக சிந்தனை பேரவை தன்னையே மக்களுக்காக ஒரு தனி மனித ஒழுக்கத்தினால் சமுதாயம் மேம்படும் என்பது உண்மைதான். ஆனால் எல்லா மனிதர்களும் நல்லவர்களாகி அப்பொழுது ஒரு அறம் சார்ந்த சமுதாயம் அமையும் என்பது நடைமுறைக்கு ஏற்றதல்ல. பெரும்பாலான சமுதாயம் அமைவதற்கு சமுதாய அமைப்பு தான் வேண்டும். அதனால் தான் சொன்னார்கள், in social welfare is contain the individual. சமுதாய நலத்தில் தான் தனிப்பட்டவனுடைய நலம் அமைந்திருக்கிறது. எனவே ஒரு அறம் சார்ந்த சமுதாயம் அமைவதற்கு இருபத்தைந்து ஆண்டுகளாக தியாகம் செய்த, தவம் செய்த இவர்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், what next என்ற தேடல் தமிழக மக்கள் அனைவருடைய உள்ளத்திலும் வெள்ளமாக, எரிமலையாக, அக்னியாக புறப்படுமானால் அந்த தேடல் ஒரு விடியலை தந்து தரும். அந்த தேடலினுடைய உச்சகட்டமாக அதற்கு ஒரு விடியல், விடை கிடைக்கும். அந்த தேடலையும் விடியலையும் விடிய விடையையும் காண்பதற்கான காலகட்டம் வந்துவிட்டது. அடுத்த அடி நாம் தமிழக மக்கள் எடுத்து வைக்க வேண்டியது இந்த தேடல். என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், ஒரு அறம் சார்ந்த சமுதாயம் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி. சிந்தனைகளை எல்லாம் தொகுத்து எடுத்தால் என்னை பொறுத்த மட்டில் வள்ளுவருடைய குறள் நாம் படித்திருக்கிறோம். வள்ளுவரே ஒரு இடத்துல சொன்னார், நீ எந்த மொழியில் எந்த அறிஞன் என்ன சொன்னாலும் சரி, நான் நாலு வார்த்தை சொல்கிறேன், இதுதான் என்னுடைய ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளை கூட விட்டு விடு. இந்த குறளின் நோக்கம் பல் உயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுளெல்லாம் தலை. அவன் எந்த பாஷையில் எந்த மொழியை என்ன எழுதினாலும் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை, பல் உயிர் ஓம்புதல். அது மாதிரி நம் இந்தியாவிலே சிந்தனைகளை எல்லாம் ஒன்றாக உருவகப்படுத்துமானால் அது காந்திய சிந்தனையாகத்தான் அமையும். காந்திய சிந்தனைக்கு அப்பாற்பட்டு எந்த சிந்தனையும் இருக்க முடியாது என்பது என்னுடைய துணிவு, என்னுடைய கர்மம். அந்த காந்திய சிந்தனை என்பது மூன்று கட்டமாக, அதை பற்றி நான் விரிவாக பேசவில்லை. ஒன்று நல்ல ஆட்சி முறை, இன்னொன்று பூரண மதுவிலக்கு, மூன்றாவது தாய்மொழி கல்வி. இவைகளின் அடிப்படையில், காந்திய சிந்தனைகளின் அடிப்படையில் ஒரு அறம் சார்ந்த சமுதாயம் அமைய வேண்டும். எனவே அந்த தேடலுக்கும் விடியலுக்கும் இந்த இருபத்தைந்தாவது ஆண்டு விழா தமிழக மக்களுக்கு ஒரு பிரகடனம் செய்கிறது என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.